மதுரப்பாக்கம் ஊராட்சியில் ரூபாய் பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலை கடை திறப்பு விழா எம் எல் ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட மதுரப்பாக்கம் மூலச்சேரி பகுதியில் புதிதாக நியாய விலை கடை கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் பத்தொன்பது லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய நியாய விலை கடை கட்டிடம் கட்டுமான பணிகள் தொடங்கின. இப்பணிகள் முடிவுற்று புதிய நியாய விலை கடை திறப்பு விழா மதுரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு நியாய விலை கடையை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு அறிவித்த வெள்ள நிவாரண ரூபாய் ஆறாயிரம் தொகையை பயனாளிகளுக்கு வழங்கினார். பின்னர் சிறப்புரையாற்றினார்.
மதுரப்பாக்கம் மூலச்சேரி உள்ளடக்கிய இந்த பகுதியில் வாடகை கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு ரேஷன் கடையை புதிய கட்டடத்தில் திறந்து வைத்து தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் மிக்ஜாம் புயலாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கின்ற நிவாரண உதவியும் வழங்குகின்ற நிகழ்ச்சி இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினர் ரேஷன் கடை கொடுத்தாரு, அவர் தான் இந்த ஷீட்டெல்லாம் போட்டு கொடுத்தாருலாம் சில செய்திகளை இங்கே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாலு லட்சத்தி இருபதாயிரம் வாக்காளர் பெருமக்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் நாலு ஊராட்சி மன்ற தலைவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். மாநகராட்சி ஆணை இருக்கிறது, மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்போ நிறைய பேர் இந்த மண்டல சேர்மன்னா என்னன்னு தெரியாது இல்லை உங்களுக்கு. மண்டல தலைவர்னா இவர் தான் சேர்மன். எங்க உங்க பார்டர், ஆமா, தாம்பரத்துல இருந்து மாடம்பாக்கம் உங்க பார்டர் வரைக்கும் இவர் தான். இவர் நினைச்சா நாளைக்கு இந்த இந்த ஊரை கூட அவர் ஊர்ல சேர்த்துப்பார் அவர் மண்டல தலைவர். இது போல பல பேர் மாமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் உள்ளாட்சி தேர்தல் நடந்தவுடன் இந்த பகுதி மக்கள் தம்பி வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதி வளர்ச்சிக்கு நாம் பார்த்தவரை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்த வளர்ச்சி என்பது இப்பொழுது பார்க்கின்ற வளர்ச்சி என்பது பொதுமக்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும் எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆக இது ஒரு சிறிய கிராமமாக இருந்தாலும் இந்த சிறிய கிராமத்திற்கு எது எது தேவையோ அனைத்தும் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமுதாய கூடம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த பக்கத்தில் இங்கே இருக்கிறது. அதுபோல நான் கூட நிறைய ரேஷன் கடைக்கு போயிருக்கிறேன், திறந்திருக்கிறேன். ஆனால் இந்த ரேஷன் கடைக்கு நான் வரும்போதே பார்த்தேன், இந்த கட்டடங்கள் எல்லாம் நல்லா பிரமாதமாக கட்டப்பட்டு, அதுபோல் இந்த ஷீட்டெல்லாம் கூட இங்கே ஒரு பெரிய யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத வகையில் ஒரு வேலையை செய்தால் அது பொதுமக்களுக்கு பயன்தக்க வகையிலாக இருக்கும். இப்போ எனக்கு தெரியாது, நான் வந்து பார்க்கறதுக்கு முன்ன வரைக்கும் இந்த ரேஷன் கடை இப்படி தான் இருக்கும், இந்த ஷீட் இப்படி தான் போட்டிருப்பாங்கன்றது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன். காரணம், நிதி மட்டும் நான் கொடுத்தனே தவிர வேலை வாங்க வேண்டியது அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், அந்த வார்டு மெம்பர் உறுப்பினர், இந்த பகுதி பொதுமக்கள் தான். மக்கள் வரி பணம் சரியாக போய் சேருகிறதா என்பதை இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு கூட கோயம்புத்தூரில் புதிதாக ஒரு திட்டம், என்ன திட்டம்னா, பொதுமக்கள் எந்த கோரிக்கை வைத்தாலும் உங்களுடைய மனு பெற்றுக்கொண்டே இந்த துறையிடம் போய் பாருங்கள்னு சொல்லக்கூடாது. இனிமேல் அந்த மனுவுக்கு என்ன தீர்வு என்பதுதான் இனிமேல் இருக்கின்ற மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இப்பதான் இந்த புயல் இப்போது நிவாரணம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகள் சென்னையை விட மிகப்பெரிய பாதிப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல்வர் அவர்கள் நேற்று கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே அப்பாயின்மெண்ட் பிரதமர்கிட்ட கேட்டு இப்போ டெல்லிக்கு போய் பிரதமரை இன்றைக்கு சந்தித்து விட்டு அங்கிருந்தே காணொலி காட்சி மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர், அமைச்சர்கிட்ட பேசி ஒரு அரசு இயந்திரம் எவ்வளவு வேகமாக செயல்பட முடியுமோ அதை இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி கொண்டு இருந்த இடத்திலே அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, மழை நேற்று தான் உங்களுக்கே தெரியும். திருநெல்வேலியில் மழை எப்போ தெரியும் உங்களுக்கு? நேற்று தெரியல, முந்தா நேற்று பெஞ்சது, நேற்று தெரியும். ஆனா நேற்று காலையிலே முதல் ஹெலிகாப்டர் தாம்பரத்துல தான் கிளம்பிச்சு. தாம்பரத்துல நிவாரணப் பொருட்கள்லாம் சென்றது. நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இங்கிருந்தே அனுப்புறாங்க. நேற்று சாயந்தரம் ரெண்டு லாரி போயிடுச்சு, முப்பது முப்பத்தஞ்சு டன்னு போயிடுச்சு. இப்போ காலையில போக போகுது, ஹெலிகாப்டர்ல போகுது. அது ஒரு அரசு இயந்திரம் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. நம்முடைய தலைவர் முதல்வர் அவர்கள் இன்றைக்கு அவ்வளவு வேகமாக துரிதமாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நம்மளை விட மத்திய அரசு அதிகாரிகளை இங்கே அனுப்பினார்கள். அவர்கள் வந்து நேராக பார்க்கிறார்கள். பார்த்தது மட்டுமல்ல, நான் கூட நினைத்தேன் ஏதோ வருவாங்க பார்ப்பாங்க, அவங்க எங்க பணம் கொடுக்க போறாங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நினைத்தேன். ஆனால் வந்த அதிகாரிகள் ஒரு ஒரு வீடாக சென்று ஒரு ஏழை மக்கள் எவ்வளவு பாதித்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்கள் ரிப்போர்ட்டை சப்மிட் செய்கிற ஒரு நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் முதல் தவணையாக இப்பொழுது ஆறாயிரம் ரூபாய் இந்த பகுதிக்கு இப்பொழுது கொடுக்கிறார். இன்னும் நிறைய பேர் அப்ளிகேஷன் விடுபட்டவங்களாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் நம்முடைய வேல்முருகன் சொன்னது போல உண்மையான பாதிப்பு இருந்தால் அவங்க எழுதி கொடுக்கறாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கும் அக்கௌண்ட்ல அந்த நிதி வந்து சேரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த பகுதியினுடைய வளர்ச்சி என்பது நாங்களெல்லாம் வளர்ச்சியில் ஈடுபட்டாலும் தம்பி வேல்முருகன் அவருடைய துணைவியார் இருவரும் சேர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு எது எது தேவை என்பதை உணர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். நான் கூட போன வாட்டி தேர்தலில் கேட்டார், என்ன கேட்டாரு, இந்த பக்கத்துல இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியா மொத்தமே கேட்டார், மதுரப்பாக்கத்தில் சேர்க்க சொல்லி. நாங்கள் காலேஜ் கட்டிக்கிறோம், நாங்கள் பிளே கிரவுண்ட் வச்சுக்கிறோம், அங்கேயே நாங்கள் ஸ்விம்மிங் பூல் கட்டிக்கிறோம், இப்படி எல்லாமே கேட்டார். ஆக அது போல கேட்கணும், கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். முடியாதது எதுவுமே கிடையாது, முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து அது முடி இன்னைக்கு இல்லைனாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சுனாலும் பத்து வருஷம் கழிச்சு, இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஊர் எப்படி இருந்தது, இன்னும் அடுத்த வர வர காலகட்டத்திலே படிப்படியான வளர்ச்சி அடையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கட்டிடத்தை திறந்து வைக்கிற பொறுப்பையும் இந்த விழாவிலே கலந்து கொள்கிற வாய்ப்பையும் கொடுத்த வேல்முருகனுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் இந்த ஊராட்சி மன்றத்துடைய வார்டு மெம்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களை சால்வை அணிவித்து கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் நன்றியை தெரிவித்தார்.
நிதியை வழங்கி, அதேபோல் நம்முடைய தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்தொன்பது லட்சம் நிதி ஒதுக்கி அந்த கட்டிடத்தை திறப்பு விழா செய்து செய்து மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கின்ற நம்முடைய சட்டங்கள் தொண்டன் அண்ணன் மாநகராட்சியுடைய செயலாளர் அண்ணன் எஸ் ஆர் ராஜண்ணன் அவர்களுக்கும், அவரோடு வருகை தந்திருக்கின்ற தாம்பரம் மண்டல குழுவுடைய தலைவர் அண்ணன் இந்திரண்ணன் அவர்களுக்கும், இந்த ரேஷன் கடை நல்ல முறையில் கட்டி இந்த இடத்திற்கு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இந்த பகுதியில் எங்களுக்கு இதெல்லாம் உழை உழைத்து ரேஷன் கடை பெற்றுத்தர வேண்டும் என்று, ரேஷன் கடை மட்டும் இல்ல, மூணு மூணு நாளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்து இந்த இடத்துல நின்னோம். ரேஷன் கடை திறக்கிறதுக்கு எம்எல்ஏ டேட்டு கேட்டோம், திறந்துடலாமான்னு சொன்னாரு. அப்ப இந்த ஷெட்டு போடாம இருந்தது. இந்த ஷெட்டு இந்த பகுதி மக்களுக்கு நீங்க செய்ய வேண்டும் என்று உரிமையோடு கேட்ட இந்த பகுதியினுடைய இந்த மதுரப்பாக்கத்துடைய செயலாளர் அன்பு நண்பர் சந்தானம் அவர்களும், அவருடைய மனைவி கவுன்சிலர் சரிதா சந்தானம் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இணையாக இந்த பகுதி மக்களுக்கு இரவு பகலாக இரண்டு பேரும் உழைத்த நம்முடைய கவுன்சிலர் வெங்கடேச பெருமாள் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய இந்த வார்டுடைய கவுன்சிலர் சந்திரா குமார் அவர்களுக்கும், கோயிலாஞ்சேரியுடைய மன்ற உறுப்பினர்கள் தம்பி சங்கர் அவர்களுக்கும், தம்பி நாகரத்னம் அவர்களுக்கும், தம்பி டில்லி பாபு அவர்களுக்கும், சரவணன் தேவி சரவணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கட்டிடம் சிறப்பாக கட்டித்தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டப்பன எங்களோடு இருந்து உழைத்த இந்த பகுதியினுடைய சிங்காரவேலண்ணன் அவர்களுக்கும், நாகப்பன் தம்பி நாகப்பன் அவர்களுக்கும், இன்னும் மற்ற அனைத்து கழகத்தினுடைய தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் பொதுமக்களின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அன்பு தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாக சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பகுதியிலே ஓட்டு கேட்க வந்தபோது நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தோம். அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. அகரம் தெருவிலிருந்து ரேஷன் கடை வைத்து வந்து கோயில நடந்து வராங்க, அவங்களுக்கு ரேஷன் கடை கட்டி கொடுங்கன்னு சொல்லி எம்எல்ஏ எலெக்ஷன் முன்னாடி நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதே போல நீங்களும் இந்த பகுதி மக்களும் சட்டமன்ற உறுப்பினருக்கு வாக்களித்தீர்கள். அவர் வெற்றி பெற்றவுடன் நம்ம கோயிலாஞ்சேரியில் இருந்த ரேஷன் கடையை பிரித்து இங்கே எடுத்துட்டு வந்து மகளிர் கட்டிடத்துல கட்டி அந்த ரேஷன் கடை நடந்து இருந்தது. அதன் பிறகு நம்முடைய சந்தானம் அவர்களும் வெங்கடேசன் அவர்களும் வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த இடத்துல கட்டிடம் வேணும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்ட பிறகு பத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கி கொடுத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த இந்த ஷெட்டு போடுவதற்கு ஒன்றிய கவுன்சிலுடைய நிதியில் போட்டு தர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட போய் கேட்டோம். டேட் வாங்குறப்ப இந்த ஷெட்டு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய் ஆகுன்றாங்க, எப்படி பண்ணலாம்னு சொன்னேன். வீடியோ வர சொல்லப்பா, நான் வீடியோ கிட்ட சொல்லிடுறேன், முன்னேற்பாடு முன்னேற்பாடோட அந்த வேலை செஞ்ச மாதிரி நம்ம சப்ஜெக்ட் வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லி வீடியோ அவர்களுடைய இடத்துல பேசி ஒப்புதல் பெற்று தருவதற்கும், அதே போல இந்த பிரேமசுதா மேடம் இன்ஜினியர் மேடமும் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அனைத்து கழகத்தோர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் மதுரப்பாக்கம் ஊராட்சி மன்றத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியினை சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த ரேஷன் கடையை என்னப்பா கோயிலாஞ்சேரியில் ஒன்று கட்டுறேன் இங்க ஒன்று கட்டுறேன்னு கேட்டிருந்தாலும் நம்ம மக்களுக்கு எது கேட்டாலும் கொடுத்தாரு. அதே போல ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறதுக்கு போனோம். அவங்களுக்கு ஸ்பெஷல் டீம் போட்டுருக்குறாங்க, அவங்களோட எழுதி கொடுங்க, நான் சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் பேசி அவங்களுக்கு தகுதி உள்ள கார்டுகளாக இருந்தால் அவங்களுக்கும் பெற்று தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்குண்டான வேலையும் நடந்துட்டு இருக்குது. யாரும் வரலன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த அரசு நிகழ்ச்சி, இந்த கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சி வாயிலாக ஒரு முறை இன்னொன்னு நன்றியை சொல்லணும்னா, மூலச்சேரி மக்கள் வந்து கிட்டத்தட்ட நாலு அடி சேத்து தண்ணிமா சேத்துல தண்ணியுமா இருந்தாங்க அந்த பகுதி வேம்புலியம்மன் கோயிலுன்னு. அந்த பகுதி மக்களுக்கு சாலை போடுறதுக்கு பிரச்சனைகள் இருந்தது. பின்னாடி லேஅவுட்டுக்காரன் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் போய் எம்எல்ஏ எடுத்து சொன்ன பிறகு அது எந்த பிரச்சனையா இருக்கட்டப்பா, முதல்ல ரோடை முதல்ல அந்த பொதுமக்களை போட்டு தண்ணி எடுத்து சரி பண்ணி விடு, அவங்களுக்கு ஒரே டெங்கு காய்ச்சல் அந்த சேறு தண்ணிமா அப்படி இருக்குதுன்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் வந்து எம்எல்ஏ இடத்துல ஐம்பது பேர் போய் பார்த்துட்டோம். அந்த வேலையை செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கு நம்முடைய ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து பொதுமக்கள் என்றென்றும் நம்முடைய தலைவர் தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். தலைவர் முதலமைச்சர் அவர்கள் அவர் இந்த இந்த மக்களுக்கு எப்பொழுதுமே அரசு செய்கின்ற அத்தனை பணிகளும் சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக நடக்கின்றது என்பதை நிறைவோடு தெரிவித்து வந்திருக்கின்ற அத்தனை பேரும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லைனா வந்து டோக்கன் வாங்க. இந்த நிகழ் இந்த கட்டிடத்தை திறப்பு விழா செய்து செய்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்து வழங்க.
நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் அமுதா வேல்முருகன், தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன், மதுரப்பாக்கம் ஊராட்சி கிளை கழக செயலாளர் சந்தானம், வார்டு உறுப்பினர் வெங்கடேச பெருமாள், சரிதா சந்தானம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.